அன்புக்குரியவர்களே, தன்னை பெற்று வளர்த்த அருமை தாய் தந்தைமார்கள் வஃபாத்தானதன் பின்னால் என்ன செய்யலாம்? இது விடயமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது. யா ரசூலுல்லாஹ், இன்ன உம்மி துவஃபியத் அயன்ஃபஉஹா இன் தஸத்தக்து அன்ஹா. என்னுடைய தாய் மரணித்து விட்டார்கள், நான் அவர்களுக்காக வேண்டி சதகா செய்தால் அது அவர்களுக்கு பலன் கொடுக்குமா? நஆம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நிச்சயமாக. அதே போன்று இன்னும் ஒரு சஹாபி வந்து கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய தாய் மரணித்து விட்டார்கள், ஃபஹல் லஹா அஜ்ருன், நான் அவர்களுக்காக வேண்டி சதகா செய்தால் எனக்கும் அவர்களுக்கும் கூலி கிடைக்குமா? ஆம், நிச்சயமாக கிடைக்கும் என்று சொன்னார்கள். அதே போன்று இன்னும் ஒரு சஹாபி வந்து கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், நான் என்னுடைய தந்தைக்காக வேண்டி அவர்கள் விட்டு சென்ற பணத்திலிருந்து, சொத்து செல்வத்திலிருந்து ஏதாவது சதகா செய்தால் ஃபஹல் யுகஃபர் அன்ஹு, அவர்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு அது கஃபாராவாக ஆகிவிடுமா என்று கேட்ட நேரத்திலே நிச்சயமாக அது கிடைக்கும் என்று கூறினார்கள். அன்புக்குரியவர்களே, இன்று எமது மதரசா நூலகத்திற்காக வேண்டி இரண்டு குடும்பங்கள், ஒருவர் தன்னுடைய தாய்க்காக, மற்றது தன்னுடைய தாய் தந்தைக்காக கிதாபுகளை வாங்கி நூலகத்திற்கு அழகான ஒரு வக்குஃப் செய்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அவர்களுக்கு பலன் கொடுக்க வேண்டும். அந்த கபராளிகளுக்கு தனக்காக வேண்டி தான் நட்டிவிட்டு சென்ற ஒரு மரத்தின் பழத்தை ஒரு பறவை சாப்பிட்டால் கூட நன்மை கிடைக்கிறது. அதே போன்று சகோதரர்களே, நாள் முடியுமான ஒரு சதகா ஜாரியா, ஒரு கிணற்றை வெட்டி சென்றால் கூட அந்த நீரள்ளி குடிக்கும் காலமெல்லாம் நன்மை கிடைக்கும். பலனுள்ள குர்ஆனுடைய விரிவுரைகள், அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைகளை விளக்கமாக தரக்கூடிய இந்த ஹதீஸ் ஷரீஃபுகள், அதே போன்று தஃசீர்கள், அழகான கிதாபுகளை இவர்களுடைய பெயரிலே வக்குஃப் செய்யப்படுகின்றது. அல்லாஹ் அதை அங்கீகரிக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, இது வாசிக்கப்படும் காலமெல்லாம் நிச்சயமாக அவர்களுக்கு மிக பெரும் சதகாவாக, சதகா ஜாரியாவாக அமையப்போகிறது. அதே போன்றுதான் எந்த ஊரிலே மதரசாக்கள் இருந்தாலும் அங்கே கிதாபுகள் அது வக்குஃப் செய்யப்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அதே நேரத்திலே மாணவர்களில் எத்தனையோ பேர் சிரமமானவர்கள் இருக்கின்றார்கள். பாடசாலை புத்தகங்களுக்காக வேண்டி செலவழிக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். அதே போன்று புதிய வகுப்புகள் ஆரம்பித்து பல ஆயிரக்கணக்கான ரூபாய்களுக்கு கிதாபுகள் வாங்க தேவையுள்ள அனாதை குழந்தைகள் இருப்பார்கள். அதே நேரத்தில் வாழ்வோருக்கும் சதகாக்கள் செய்து வைக்கலாம் உங்களுடைய பெயர்களில். அதே போன்று உங்களுடைய தாய் தந்தையுடைய பெயர்களில் நல்லதை செய்வோம். நல்ல ஒரு சந்தர்ப்பமாக இதை ஆக்கி இஹ்லாஸோடு பேருக்கோ புகழுக்கோ அல்ல, லில்லாஹ் செய்வோம். மிகப்பெரிய ஒரு சதகா ஜாரியா என்று இவர்கள் செய்தார்கள். உண்மையிலே இதனுடைய எல்லா நன்மைகளையும் அல்லாஹ் அந்த பெற்றோருக்கு வழங்கி வைப்பானாக. அதே போன்று செய்யலாம். நல்ல வாய்ப்பை பயன்படுத்துவோம், மிக பெரும் நன்மைகளை ஈட்டிக் கொள்வோம். மாஷா அல்லாஹ், அதன் வாசிக்கப்படும் காலமெல்லாம், அதே போன்று அதிலிருந்து பலன் பெற்று இல்மை பெற்று கற்றுக் கொடுக்கும் காலமெல்லாம், மெம்பர்களில் ஏறி அதை பற்றி பேசும் காலமெல்லாம் நிச்சயமாக அது மிக பெரும் சதக்காவாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.